நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஜெயம் ரவி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிற இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல எவ்வளோ போட்டியாளர்கள் அற்புதமான பாடல்களை எடுத்து சூப்பரா பாடி அசத்தி இருந்தாலும் இதுல வேற லெவல்ல பாடி அசத்துற ஒரு திறமையான போட்டியாளரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்தோன்னே ஜெயம் ரவி அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவரை கட்டி அணைச்சி பாராட்டி இருந்தாரு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் ஜெயம் ரவி மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்து சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிஷன் ரவுண்ட்ல தன்னுடைய சொந்த கானா பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான மக்கள் பாடகர் தான் கானா சேட்டு. அவர் இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்ட்ல டைரக்டர் ப ரஞ்சித் மற்றும் தினேஷ்னுடைய அட்டகத்தி படத்துல சந்தோஷ் நாராயணனுடைய இசையில கபிலன் வரிகள்ல கானா பாலா அவர்கள் பாடி அசத்திய ஆடி போன ஆவணின்ற மெகா ஹிட்டான கானா பாடலை எடுத்து செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையே தெறிக்க விட்டிருந்தாரு. அவர் இந்த பாடலை பாடும்போது அங்கிருந்த சக போட்டியாளர்கள்லாம் செம்மையா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த நம்ம ஜெயம் ரவி அவர்கள் இருந்த இடத்தை விட்டு மேடைக்கு ஓடி வந்து அவரை கட்டி அணைச்சு நீங்க இந்த பாடலை பாடும்போது மெட்ராஸுடைய எமோஷனை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல இது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், இந்த பாடலை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஆசிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்துற திறமையான போட்டியாளரான கானா சேட்டு பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Kadhal Hits ரவுண்ட்ல வந்திருந்த சிறப்பு விருந்தினரான ஜெயம் ரவி அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவரை கட்டி அணைச்சு பாராட்டுற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.